பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசிர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் சொல்கிற ஒரு வார்த்தை, உன்னை கொண்டு தொடங்கினவர் உன்னை கொண்டே நிறைவேற்றி முடிப்பேன் என்பதாக தேவன் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, எதை தொடங்கினாரோ அதை ஆண்டவர் உன்னை கொண்டு நிறைவேற்றி முடிப்பார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? அப்போஸ்தலனாக இருக்கிற பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம், உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் நடத்துவார் என்று சொல்லி நம்பி. எனக்கு அருமையானவர்களே, எதை நற்கிரியைகளை தொடங்கியிருக்கிறாரா? விசுவாசத்தை தொடங்கியிருக்கிறாரா? பரிசுத்த வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறாரா? அது பாதியில் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்? முடிக்க மாட்டார். நீங்கள் நினைக்கலாம், நான் ஆரம்பத்தில் நல்லா ஜெபிக்கிறவளாக இருந்தேன், ஆரம்பத்தில் நல்ல வேதத்தை வாசிக்கிறவனாக இருந்தேன், நல்ல ஊழியத்தில் ஈடுபடுகிறவனாக இருந்தேன், ஆலய கூடுகையில் எல்லா காரியத்திலையும் பங்கெடுக்கிறவனாக இருந்தேன். ஆனால் இன்றைக்கு என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லையே, எல்லாமே இழந்து போயிருக்கிறேனே என்று சொல்லி, இதெல்லாம் என் வாழ்க்கையில் திரும்ப எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? இதெல்லாம் என் வாழ்க்கையில் சாத்தியமாகுமா? இழந்த காரியங்களெல்லாம் தொடங்க முடியுமா என்று சொன்னால், இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் எதை தொடங்கினேனோ அதை கிறிஸ்துவின் முடிவு பரியந்தம் உன்னை கொண்டே நான் நிறைவேற்றி முடிப்பேன் என்பதாக தேவன் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படியே நம்முடைய ஓட்டத்தில் நாம் தனிமையில் இல்லை என்பதை முதலாவது விளங்கிக் கொள்ளணும். நம்மளை ஆண்டவர் தொடங்கினவர், அந்த கிறிஸ்தவ ஓட்டத்தை தொடங்கினவர், விசுவாச ஓட்டத்தை தொடங்கினவர் நமக்கு முன் செல்கிறார், நம்மளோடு கூட இருக்கிறார். நம்மளால் முடியாது என்று சொல்லி நாம் என்ன செய்யணும் சொன்னால் தடுமாறும் பொழுது நம்மளை கரம் பிடித்து தூக்குகிறவர் இருக்கிறார். நம்மளால் முடியாது என்று சொல்லி நாம் எப்பொழுது ஆண்டவரே என்னால் இது முடியல ஆண்டவரே, இது என்னால் சாத்தியமில்லை ஆண்டவரே என்று சொல்லும்போது, நான் இருக்கிறேன் மகளே, நான் இருக்கிறேன் மகளே என்று சொல்லி கர்த்தர் நம்மளை தைரியப்படுத்துகிறவர், தேற்றுகிறவர், கரம் பிடித்து நடத்துகிறவர். கலாத்திய நாட்டு சபையில் ஒரு பிரச்சனை இருந்தது. ஆவியில ஆரம்பம் பண்ணினார்கள், ஆனால் மாம்சத்தில் முடித்தார்கள். இன்றைக்கு எத்தனை பேர் ஆவியில் ஆரம்பம் பண்ணின நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி மாம்சத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறீங்க? இன்றைக்கி ஆண்டவர் உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில் ஜெபம் இல்லாமல் ஓடுறல்ல, உன் வாழ்க்கையில் வேத வாசிப்பு இல்லாமல் ஓடுறல்ல, ஆலயத்தில் கூட ஞாயிற்றுக்கிழமை போகிறதுக்கே உன்னால் முடியாதபடிக்கு சாக்கு போக்கு சொல்லி கொண்டு இருக்கிறல்ல, இன்னைக்கு ஆண்டவர் உன்னை எச்சரிக்கிறார் இந்த காலை வேளையில். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரே நான் முடிவு பரியந்தம், கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் நான் அந்த ஓட்டத்தில், நீர் ஆரம்பித்த ஓட்டத்தில் ஓடணும்னு சொல்லி ஒப்பு கொடுப்பீர்களா? உன்னை கொண்டு தொடங்கினவர். செருபாபேலின் கீழ் அந்த ஆலயம், இரண்டாவது ஆலயம் கட்டப்பட்டது.
சகரியா நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் வாசிக்கிறோம். செருபாபேலின் கைகளினால் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போடப்பட்டது, அவன் கையே முடித்து தீர்க்கும் என்று ஆண்டவர் சொன்னார். அதை நான் பாதியில் நிறுத்த மாட்டேன், அது என்னால் முடியாது என்று சொல்லி செருபாபேல் போவது இல்லை, அவனை கொண்டே நான் முடிப்பேன். இன்னைக்கு ஆண்டவர் உன்னை கொண்டே முடிப்பார். உன் பிள்ளைகள் எது தொடங்கி பிஸ்னஸ் தொடங்கி பாதியிலே நிறுத்துகிறதை போல காணப்படுகிறதா? ஏதோ ஒரு காரியம் பாதியிலே நின்று கொண்டிருக்கிறதா? அது ஆண்டவர் தொடங்குவதற்கும் அதை முடிக்கவும் கர்த்தர் இன்றைக்கு அற்புதம் செய்வேன் என்பதாக வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். விசுவாசியுங்கள், அப்படியே கண்களை மூடுங்கள். வானத்தை பூமி உண்டாக்குன சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்முடைய பிள்ளைகளை கொண்டு எதை தொடங்கினீரோ அதை கிறிஸ்துவின் நாள் மட்டும் முடிக்க வல்லமை உள்ளவர் என்று சொல்லி ஓட்டத்தில் நீர் இருக்கிறீர் என்றும் நீர் முன் செல்கிறீர் என்றும் அந்த நம்பிக்கையில் தைரியமாய் ஓட பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.